கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய தின தீபத்திற்காக எடுத்துக்கொண்ட வசனம் 2 கொரிந்தியர் 1:20. எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. நம்மால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றோ அல்ல என்றோ இல்லாமல் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. அவருடைய வாக்குத்தத்தங்களால் நம்மால் தேவனுக்கு மகிமை உண்டாகிறது. அவருடைய வாக்குத்தத்தங்களின் மூலம் நாம் அவருக்கு சாட்சியாக வாழும்போது நம்மால் தேவனுக்கு மகிமை உண்டாகிறது. நாம் அவருடைய வாக்குத்தத்தங்களை பெற்று அந்த வாக்குத்தத்தங்களின் மூலம் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தும் பொழுது தேவனுடைய மகிமையை நாம் மற்றவருக்கு விளங்க பண்ணுகிறோம். ஆமென்.